வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இருவேறு காற்று சுழற்சிகள் மேற்கு நோக்கி நகரத் தொடங்கியது. நேற்றே வட மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி வளிமண்டலத்தில் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக வடமேற்கு நீராவி நீராவி காற்றை தடுத்து வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. விடிய விடிய கடலூரில் மழை. கோத்தகிரியில் கூட பதிமூன்று சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் இன்று ஐந்தாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை தினசரி மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. பிறகு அரபிக்கடலுக்கு போய் தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் அதே வேளையில பதினைந்தாம் தேதி வரை மழைப்பொழிவை தொடரச் செய்கிறது. ஆந்திர பிரதேச கடலோரம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் உருவாகக்கூடிய வலிமையான நிகழ்வு தென் மாநிலங்களில் குறிப்பாக ஆந்திரா, தெலுங்கானா நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.